அனைவருக்கும் வணக்கம். லக்னம் லக்னாதிபதி வலித்த உயர்நிலை ஜாதகத்தை பற்றி தான் அந்த உதாரண வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலும் சாரம் என்பது சில நிலைகளில் செயல்படத்தான் செய்கிறது என்பதையும் இந்த உதாரண வீடியோவில் பார்க்கலாம். லக்னம் லக்னாதிபதி வலுத்தவர்கள் யோக தசையில் வரும்போது வரும்போது அவருடைய வளர்ச்சி என்பது அபரிமிதமாக இருக்கும். அதே சமயம் லக்னம் லக்னாதிபதி வலுத்து விட்டாலே எல்லாமே காலாகாலத்தில் நடந்துவிடுமா என்றால் இல்லை. அதற்குண்டான தசாபுத்திகள் வர வேண்டும். தசாபுத்திகள் தான் நடக்கும் சம்பவங்களை சுட்டி காட்டும். இந்த அமைப்பில் லக்னம் லக்னாதிபதி வலுத்து வாழ்க்கையின் முற்பகுதி சோபிக்காத பிற்பகுதியில் உச்சபட்ச நிலையை அடைந்த ஒரு ஜாதகத்தை பற்றி இந்த உதாரண வீடியோவில் நாம் பார்க்கலாம். லக்னம் லக்னாதிபதி எப்படி இருக்க வேண்டும்? லக்னாதிபதி பாவராக மறைந்து சுபத்தன்மை அடைவது நல்லது. அதே சமயத்தை எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னத்தில் குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் போன்ற கிரகங்கள் இருப்பது இந்த லக்னத்தை ஒளியூட்டவே செய்யும். இந்த அமைப்பில் இந்த ஒரு உதாரண வீடியோவில் இந்த ஜாதகத்தை பற்றி பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது எட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு எட்டு பத்து ஏஎம்ங்கிற அளவில் பிறந்திருக்கார். இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா அதாவது என்னுடைய நெருங்கிய நண்பர். இந்த ஜாதகர் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். மகர லக்னம், பௌர்ணமி யோகத்தில் பிறந்திருக்கார். சந்திரன் லக்கணத்தில் குரு சுக்கிரன், நான்காம் இடத்துல செவ்வாய், ஆறாம் இடத்துல சந்திரன் சனி கேது, பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் புதன் ராகு. இதுதான் இந்த ஜாதகத்தினுடைய கிரக நிலை. என்னதான் இங்கே சூரியன் புதன் ராகுவுடன் இணைந்து கிரகணமாகி இருந்தாலும் பௌர்ணமி சந்திரனின் பார்வை அதை நிவர்த்தி செய்கிறது. லக்கணத்தில் இருபெரும் சுபர்களான குருவும் சுக்கிரனும் அமர்ந்திருக்கிறார்கள். நல்ல குணம் படைத்தவர், யாரையும் ஏமாற்ற தெரியாதவர், நல்ல குணம் படைத்தவர். மேலும் உள்ளாட்சி அமைப்புகளில் இவர் ஒரு சேர்மனாக இருக்கிறார். நான் தான் இவரை எலெக்ஷனில் போட்டி போட சொன்னேன். போட்டி போட்டு வெற்றி பெற்று சேர்மனாக இருக்கிறார். அதற்கு காரணம் சிம்ம சனி அதிக சுபத்தன்மையுடன் இருப்பதுதான். சனி பார்த்தீங்கன்னா அங்கே வளர்பிறை சந்திரன் கேதுவுடன் இணைந்து மிகுந்த சுபத்தன்மை அடைந்திருக்கிறார். ஆனால் இந்த ஜாதகருக்கு புதன் திசை வரையில் திருமணம் நடக்கவில்லை. குரு திசை முழுவதும் படாத பாடுபட்டார் இந்த ஜாதகர். ஏனென்றால் குரு ஆதிபத்திய விசேஷம் இல்லாதவர், மூன்று பன்னெண்டு கூடிய ஆதிபத்திய விசேஷம் விசேஷம் இல்லாதவராக ப பைனான்ஸ் தொழிலில் ஈடுபட்டு நிறைய நஷ்டங்களை சந்தித்து நிறைய கடன்களை சுமந்து இந்த ஜாதகர் அதாவது மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆகிறார். இவருடைய வளர்ச்சி என்பது பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி சனி திசையிலிருந்து தான் ஆரம்பமாகிறது. ஏனென்றால் லக்னாதிபதி மிகுந்த சுபத்தன்மை அடைந்து இருக்கிறார். சனி திசையில் இவருடைய வளர்ச்சி இருந்தது. ஆனால் சனி திசை முழுக்கவே இந்த ஜாதகருக்கு திருமணம் இல்லை. ஏனென்று கேட்டால் லக்னத்துக்கு ஏழாம் வீட்டை செவ்வாய் பார்க்கிறார், ராசிக்கு ஏழாம் வீட்டை சனி பார்க்கிறார், குருவும் சுக்கிரனும் இணைந்திருக்கிறார்கள். இது போன்ற அமைப்பில் இவருக்கு திருமணம் தாமதமாகும். ஆனால் அதே சமயம் இருவரும் சுபர்கள் ஏழாம் இடத்தை பார்ப்பதால் மிகச்சிறந்த அதாவது நல்ல குணவதியான மனைவி இந்த ஜாதகருக்கு வாய்ப்பார் என்பதற்கு மிகச்சிறந்த ஒரு குணவதியான மனைவி வாய்த்திருக்கிறார். குரு திக்பலமாகி அஞ்சாம் வீட்டை பார்ப்பதாலும் ஐந்தாம் தேதி லக்னத்திலே இருப்பதாலும் ஐந்தாம் வீட்டிற்கு பாவ கிரகங்கள் தொடர்பு எதுவும் இல்லாததாலும் இரண்டு ஆண் குழந்தைகள் இருக்கிறார்கள்.
இங்கே ஆறாம் அதிபதி புதன் திசையில் தான் இந்த ஜாதகருக்கு அதாவது மிகப்பெரிய ஒரு ரெகக்னேஷன், அதாவது அங்கீகாரம் என்று கிடைத்தது. புதன் திசையில் தான் இந்த ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷனில் போட்டி போட்டு சேர்மன் ஆனார். நிறைய சொத்துக்களை வாங்கினார். புதன் திசையில் ஆரம்பத்தில் தான் இந்த ஜாதகருக்கு திருமணமே நடந்தது. இங்குதான் நாம் சாரத்தின் அடிப்படையில் பலன் தர பலன் எடுக்க வேண்டும். புதன் இங்கே ஆறாம் அதிபதியாகி பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் எப்படி திருமணத்தை நடத்தி வைத்தார்? ராசி அதாவது மூன்று ஏழு பத்து மூன்று ஏழு பதினொன்று பன்னெண்டு இந்த பாவ ரெண்டு ஏ மூன்று ஏழு பதினொன்று பன்னெண்டு பாவங்கள் சுக்கிரன் சுக்கிரன் வீடுகள் சுக்கிரனின் சாரத்தில் இருக்கும் கிரகங்களின் தசா புத்திகள் தான் ஒருவருக்கு ஜாதகம், ஒருவருக்கு திருமணம் நடக்கும். இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா புதன் சுக்கிரன் சாரத்தில் இருக்கிறார். ராஜயோகாதிபதி சுக்கிரன் சாரத்தில் இருந்த இந்த புதன் திசை ஆறாம் அதிபதியாக இருந்தாலும் வளர்ச்சிக்குண்டான கடன்களை கொடுத்து திருமணத்தையும் நடத்தி வைத்து நல்ல குழந்தை பாக்கியத்தையும் கொடுத்தது. புதன் திசை ஆரம்பித்ததிலிருந்து இவருடைய வளர்ச்சி என்பது மிகவும் அபாரமாக இருந்து வந்து வருகிறது. இதனால் வரைக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது அஷ்டமச்சனியிலேயே இந்த ஜாதகர் உள்ளாட்சி அமைப்புகளில் வெற்றி பெற்றார். இதற்கு காரணம் என்ன? தசாநாதன் வலுத்திருப்பதும் லக்னம் வலுத்திருப்பதும் லக்னாதிபதி வலுத்திருப்பதே ஆகும். மிகவும் போராடி ஆனால் வெற்றி பெற்றார். அஷ்டமச்சனி தசாபுத்திகளுக்கு உட்பட்டு தான் கோச்சார கிரகங்கள் வேலை செய்யும் என்பதற்கு இந்த ஜாதகமும் ஒரு உதாரணம். நான் எத்தனை நாம் இருக்கு நமக்கு தெரியாத நபர்களின் ஜாதகத்தை ஆராய்வதை விட நம்மளோட நெருங்கி பழகி கொண்டிருக்கிற ஒரு நண்பரின் ஜாதகத்தை ஆராய்வது சிறந்தது. இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா புதன் தசை போயிட்டு இருக்கு. புதன் தசை முழுக்கவே இந்த ஜாதகருக்கு மிகுந்த அதாவது நிறைய சொத்து சுகங்களை சேர்த்திருக்கிறார். ஏனென்றால் செவ்வாய் பதினொன்றாம் வீட்டிற்கு ஆறில் மறைந்து நான்கில் ருசயோகத்தில் இருக்கிறார். ஏராளம் ஏராளமான விவசாய நிலங்கள் இருக்கிறார். சனியும் மகரமும் வலுத்திருந்ததால் விவசாயம் விவசாய சார்ந்த நிலங்களில் முதலீடு செய்து பெரும்பொருள் ஈட்டி வருகிறார். எனவே ஒரு ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி வலுத்து விட்டாலே அந்த ஜாதகம் யோக தசைகள் நடைபெறும் போது அவருடைய வளர்ச்சி அது அபரிமிதமாக இருக்கும் என்பது ஒரு மிகச்சிறந்த உதாரணம். இங்கே குருவும் சுக்கிரனும் பகைக்கிரகங்களாக இருந்தாலும் இரண்டு சுபர்கள் லக்னத்தில் அமர்வது அந்த லக்னம் மிகுந்த ஒளித்தன்மை அடைகிறது. அதே போல லக்னாதிபதி பௌர்ணமி சந்திரன் சாரி லக்னாதிபதி பௌர்ணமி சந்திரனுடன் இணைந்து கேதுவுடனும் இணைந்திருக்கிறார். லக்கணத்தையோ லக்னாதிபதியோ வேறு எந்த விதமான பாவ கிரகங்களும் பார்க்கவில்லை. இங்கே சூரியன் பனிரெண்டில் மறைந்து ராகுவுடன் இணைந்தாலும் ஒன்பதாம் பாவகத்தை குரு பார்ப்பதாலும் இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா தந்தை நல்ல அதாவது நிறைவாழ்வு வாழ்ந்தவர். ஏனென்றால் சூரியன் பௌர்ணமி யோகத்தில் இருக்கிறார். ஒன்பதாம் அதிபதி ராகுவுடன் நெருங்கி இணையவில்லை, ஓரளவுக்கு இடைவெளி விட்டுத்தான் இருக்கிறார். நீசனின் வீட்டில் அமர்ந்தாலும் ஒரு கிரகம் யோக பலன்களை செய்யும் என்பதற்கும் ஒரு இந்த ஜாதகம் ஒரு நல்ல உதாரணம். முதல் நீசனோட குரு வீட்டில் தான் அமர்ந்திருக்கார். நீசனோட வீட்டில் அமர்ந்தாலே அந்த கிரகம் நன்மையை செய்யாது என்பது எல்லா நிலைகளிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. நீசனுடைய வீட்டில் அமர்ந்தாலும் பௌர்ணமி யோகத்தில் இருக்கிற புதன் ராஜயோகாதிபதி சக்கர சுக்கிரன் சாரத்தில் இருக்கிற இந்த புதன் திசை தான் இந்த ஜாதகருக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல பெயர், ஒரு வெளி பொதுவெளியில் ஒரு அங்கீகாரம், நல்ல சம்பாத்தியம், நல்ல சொத்துக்கள் சேர்க்கை அனைத்தையும் இந்த புதன் தசை தான் தந்து கொண்டிருக்கிறது. எனவே லக்னம் லக்னாதிபதி வலுத்த ஜாதகர் யோக தசையில் நடக்கும்போது அவருடைய வளர்ச்சி என்பது அபரிமிதமாக இருக்கும் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு உதாரணம். மேலும் சில நிலைகளில் சாரத்தையும் நாம் பார்க்க வேண்டும். புதன் சுக்கிரன் சாரத்தில் இல்லாவிட்டால் திருமணத்தை திருமணம் என்று இந்த ஜாதகருக்கு கேள்விக்குறியாக இருக்கும். அதாவது சுக்கிரன் சாரத்தில் அமரும் கிரகங்கள் கண்டிப்பாக புத்திரம் சாரி திருமணத்தை தரும். அதே போல குருவின் சாரத்தில் அமரும் கிரகங்களும் புத்திர பாக்கியத்தை தருவதை நாம் நிறைய வீடியோக்களில் பார்த்திருக்கிறோம். எனவே சாரம் என்பது முக்கியமானது இல்லை என்றாலும் சில நிலைகளில் சாரத்தின் அடிப்படையில் தான் பலன் நடக்கிறது என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு உதாரணம். எனவே லக்னம் லக்னாதிபதி வலுத்த ஒரு உச்ச உயர்நிலை ஜாதகம் என்பது இப்படித்தான் இருக்கும். எனவே லக்னம் லக்னாதிபதி வலுத்தவர்கள் எந்த நிலையிலாவது கஷ்டப்பட்டு யோக திசையில் நடக்கும்போது வாழ்க்கையில் பெரும் முய பெரும் புகழையும் பேரையும் அடைவார்கள் என்பது இந்த ஜாதகருக்கு ஒரு நல்ல உதாரணம். மூன்றுக்குரிய குரு லக்னத்தில் இருப்பதாலும் லக்னம் லக்னாதிபதி வலுத்திருப்பதாலும் இந்த ஜாதகர் தனக்கு உண்டான பெயரையும் புகழையும் பெற்றிருக்கிறார். உள்ளாட்சி அமைப்புகளில் இருந்தாலும் இந்த ஜாதகர் அரசியலில் இருந்தாலும் ஒரு பைசா லஞ்சமாகாத நேர்மையான அதிகாரி. ஏனென்றால் லக்னத்தில் ரெண்டு சுபர்கள் இருக்கிறாங்க. நேர்மையும் நீதியும் படைத்த இந்த ஜாதகர் லக்னம் லக்னாதிபதி வலுத்து லக்னாதிபதி தசையிலிருந்து அபரிமிதமான முன்னேற்றத்தை கண்டு வருகிறார் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு நல்ல உதாரணம். நன்றி, வணக்கம்.